Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மதுரை பைபாஸ் சாலையில் சேலம் ஆர்.ஆர்.பிரியாணி உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. சேலம் ஆர்.ஆர்.பிரியாணி உரிமையாளர் தந்தை பெரியார் பெண்களுக்காகவும் பல புரட்சிகளை செய்தவர். இப்பொழுது மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ நபர்கள் நாட்டுக்காக உழைத்தவர்கள் இருந்தாலும் பேச்சாலும் செருப்பாலும் தன்னை திட்டியவர்கள் அடித்தவர்களும் நல்லா வாழ்வதற்கு பாடுபட்டவர் என்று நினைவு கூர்ந்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அலங்கியம் சிக்னல் அருகில் புதியதாக சேலம் ஆர்.ஆர்.பிரியாணி கடை திறப்பு விழா நடைபெற்றது. சேலம் ஆர்.ஆர்.பிரியாணி கடையின் உரிமையாளர் சேலம் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்நிலவில் சிறப்பு விருந்தினராக திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் இல பத்மநாபன், தாராபுரம் நகர கழக செயலாளர் முருகானந்தம், நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், கொங்கு இளைஞர் பேரவை நிறுவனர் தனியரசு, திரைப்பட நடிகர் கூல் சுரேஷ் மற்றும் தாராபுரத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என்று திரளாக கலந்து கொண்டனர்.
அன்பை நாளும் விதைக்கணும். அதுதான் தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள். இன்னைக்கு உண்மையிலேயே ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் இந்த சேலம் தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள். எப்படி இன்று நம்ம வந்து ஏதோ அன்னைக்கு கஷ்டப்பட்டோம், இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டோம் அப்படின்னு மட்டும் நினைக்காம நான் தான் நடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்து கொண்டு இனிமேல் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த ஒரு நிறுவனத்தை கொண்டு வந்துள்ள உலகம் சுற்றும் வாலிபனாக இருக்கும், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கும், ஒளிவிளக்காக இருந்து கொண்டிருக்கும், ஆயிரத்தில் ஒருவனாக இருந்து கொண்டிருக்கும் நமது சேலம் ஆர்.ஆர். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் பத்திரிகைக்காரங்க கேட்டீங்க, சேலம் ஆர்.ஆர். தமிழ்ச்செல்வன் ஐயா வந்து அரசியல் ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு. உண்மையிலேயே அரசியல்ல சேரதாங்க போறாரு. கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி, அந்த கட்சியில முதல் உறுப்பினராக சேலம் ஆர்.ஆர். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் முதல் உறுப்பினராகவும், முதல் தொண்டனாகவும், முதல் வேட்பாளராகவும், முதல் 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 அமைச்சராகவும் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே சேலம் ஆர்.ஆர். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் மனது வைத்தால் இந்த கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சியில் இணைந்து பணியாற்றி முதலமைச்சராக கண்டிப்பாக ஆவார். அதற்கு நீங்கள் தான் ஒரு முக்கிய உதாரணமாக இருப்பீங்க அப்படின்றத இந்த சேலம் ஆர்.ஆர். நம்ம தாராபுரத்தில் தொடங்கப்பட்ட இந்த சேலம் ஆர்.ஆர்.பிரியாணி கடையிலிருந்து நான் சொல்றேன். கண்டிப்பாக இது நடக்கும். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். சேலம் ஆர்.ஆர். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சியில் கண்டிப்பாக வேட்பாளராக நிற்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நாளைக்கு இன்னொரு ஒரு இடத்துல ஓப்பனிங் இருக்கு, மறுநாள் ஒரு ஓப்பனிங் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணி நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல யாரும் தயவு செஞ்சு வசைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு தான் சேலம் ஆர்ஆர் ஐயா அவர்கள் இந்த பிரியாணியில் என்னென்ன உங்களுக்கு குறைகள் இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாரு. நீங்கள் வந்து ஏதோ நம்ம அவரை திட்டிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே அவரை நீங்கள் திட்டினீங்கனாக்கா உங்களுக்கு தான் அது சேதாரம். காரணம், நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மாவோட வசதி வாய்ப்பில் வந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அவருடைய கடின உழைப்பால் தான் மட்டும் வளர்ந்தால் பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் வளரணும். தாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்ற ஒரு எண்ணத்துல தான் வளர்ந்துட்டு வராரு. அதனால நீங்க அவரோட ஸ்பீச் பார்த்தாலே தெரியும், அவரோட ஸ்பீச்சு வாழ்ந்து கொண்டிருக்கும் வள்ளுவர். இன்னைக்கு பெரியார் ஐயா அவர்களை பல பேர் பல விதமா சொல்லிட்டு வந்தாலும் பெரியார் என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெரியார் ஐயா அவர்கள். அதனால தயவு செய்து யாரையுமே குறை சொல்லி பேசாதீங்க. மற்றவர்களை பார்த்து நம்ம இன்னும் எப்படி வளரணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? வெந்து தணிந்தது காடு. சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு வணக்கத்தை போடு போடு போடு. நன்றி நன்றி நன்றி.